யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியில் இரண்டு வன்முறை கும்பலுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக அந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட கலவரத்தை கட்டுப்படுத்த வந்த போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதுடன் மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய மூளாயைச் சேர்ந்த இருவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மூளாய் பகுதியில் உள்ள மதுபான நிலையத்தில் நேற்று மது அருந்தியதன் பின்னர் வட்டுக்கோட்டை, மாவடி மற்றும் மூளாயைச் சேர்ந்த இரண்டு வன்முறை குழுக்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த முறுகல் நிலையின் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் மோதல் நிலை தொடர்ந்துள்ளது. இதன்போது மூளாய் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த மோதல் பெருங்கலவரமாக உருவெடுத்ததுடன் இரண்டு உந்துருளிகள் அடித்து சேதமாக்கப்பட்டதுடன் ஒரு உந்துருளிக்கு தீ மூட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சம்பவ இடத்திற்கு வந்த வட்டுக்கோட்டை போலீசார் மேலப்படுத்த முயன்றுள்ளனர். இதன்போது குறித்த இரு குழுக்களுக்கு இடையில் கல்வீச்சு தாக்குதல் நடந்துள்ள நிலையில் போலீசார் மீதும் கல்லெறி தாக்குதல் நடந்துள்ளது. இதனையடுத்து நிலைமை கைமீறி சென்றதன் காரணமாக போலீசார் வான் நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்தவர்களை கலைத்துவிட்டு மூளாயை சேர்ந்த இருவரை கைது செய்துள்ளனர். எனினும் இரண்டு குழுவினர் தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் ஒரு சாரரை மட்டும் போலீசார் இப்படி கைது செய்ய முடியும் என்று மூளாய் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கேட்டு முரண்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இதில் காயமடைந்த சிலர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. குறித்த பகுதியில் தொடர்ந்தும் பதட்டம் நிலவி வருகின்ற நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் விசேடமாக யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் police புலனாய்வு பிரிவினரும் களமிறக்கப்பட்டுள்ளனர். வன்முறையில் ஈடுபட்டவர்களை இரவோடு இரவாக கைது செய்வதற்கான அதிரடி நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதி காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்துள்ளமையினால் குறித்த வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பற்றி எரிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவல்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. மேலும் குறித்த புகை மூட்டத்தால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த சிலர் விபத்துக்கு உள்ளாக்கி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தப்பட்டதை அடுத்து துரித நடவடிக்கை மேற்கொண்டதன் பிரகாரம் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஐ சிவகரன் களவிஜயம் மேற்கொண்டு நிலைமையை அவதானித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.